தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே நிச்சயதார்த்தம் முடிந்த நிலையில் திருமணத்தை நடத்தாமல் மாப்பிள்ளை வீட்டார் காலம் தாழ்த்தியதால் இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. வேப்பத்தூர் பேரூராட்சியைச் சேர்ந்த சத்யபிரியாவுக்கு திம்மங்குடி பகுதியைச் சேர்ந்த விஜய் என்பவருடன் கடந்த ஆண்டு மே மாதம் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இதையடுத்து 11 மாதங்களாகியும் திருமணத்தை நடத்தாமல் மாப்பிள்ளை வீட்டார் காலம் தாழ்த்தியதாக கூறப்படுகிறது. இதனால் வேதனை அடைந்த சத்யபிரியா தூக்கிட்டு தற்கொலைக்கு முயன்றார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவரை மீட்ட குடும்பத்தினர் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி சத்யபிரியா உயிரிழந்தார். தனது மகளின் இறப்பிற்கு காரணமான விஜய் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சத்யபிரியாவின் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவங்க வந்து எங்க வீட்டு பொண்ணாயிட்டாங்க. நிச்சயதார்த்தம் அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் பண்ணாங்க. நம்பி தான் நல்ல குடும்பம்னு நம்பி தாங்க இறங்கணும். அவன் நிறைய பொண்ணை இதுக்கு முன்னாடி வந்து லவ் பண்ணி ஏமாத்தி இருந்தது யாருமே எங்கள்கிட்ட சொல்லலைங்க. நிச்சயம் பண்ணி முடிஞ்சு கடைசியா இப்ப கல்யாணத்தை டேட்டை மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டு வந்தோம்னா எங்களுக்கு சந்தேகப்பட்டு ஏன் டேட்டெல்லாம் மாத்துறீங்கன்னு கேட்டு போனாங்க. போய் அப்புறம் கேட்கறதுக்கு தான் அப்புறம் எல்லாருமே வெளில உள்ளவங்களாம் சொல்லி அவன் நிறைய பொண்ணை லவ் பண்றான் போறான் வரான்னு சொன்னோன்னே தான் நாங்கள் விவரமா கேட்டதுக்கு அவனே தட்டி கழிச்சு எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், எனக்கு நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், அது பிரச்சனையில இருக்கு, நான் முடிச்சுக்கிட்டு வாரான்னு சொன்னோன்னே என் பொண்ணுகிட்ட போய் அதை சொல்லிட்டாங்க. ஐயா நான் அதை போல லவ் பண்றேன், நான் பொறுமையா தான் கல்யாணம் பண்ணுவேன், இப்போதைக்கு அர்ஜென்ட் படாதீங்க, நான் அந்த பொண்ணெல்லாம் வந்து கழட்டி விட்டுட்டு நான் பொறுமையா கல்யாணம் பண்றேன்னு சொன்னோன்னே என் பொண்ணு மனம் வளைச்சு அது உண்மையா அவனை இல்லை நிச்சயம் பண்ணோன்னா புருஷன் தான் நினைச்சு உண்மையா அது மனசை விட்டு நம்மளை ஏமாத்திட்டானே, நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டானேன்னு நினைச்சு டக்குன்னு தூக்கு மாட்டி இறந்துருச்சுங்க ஐயா.
வணக்கம். தமிழகத்தின் தீய சக்தியாம் திமுக ஆட்சி அகற்றிட தேசம் காப்போம் தமிழகம் வெல்வோம் என முழக்கமிட்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைமையேற்றுள்ள நம்முடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏப்ரல் 19ஆம் தேதி ஓமலூருக்கு வருகை தருகிறார். நம்முடைய பெருங்கோட்ட நிர்வாகிகளை சந்திக்கிறார். ஆழ்த்திட வாருங்கள், எழுச்சியோடு முழக்கமிட்டு வாருங்கள் என்று உங்களை அழைப்பது பெருங்கோட்ட பொறுப்பாளர் KP Ramalingam. நன்றி, வணக்கம்.